இது என்ன சேலையா? சரி, நான் லைவை கட் பண்ணிட்டு தூங்குறேன். மணி 11 மணி ஆச்சு. ஆத்தாடி அத்தி, போதும். ஓகே, குட் நைட் ஆல் சொல்லிட்டாங்க David. Pradeep, are you there? Please come to my mummy. இல்லை, அவங்க ஏதோ நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு இருக்காங்க போலப்பா, அதான் வரல. சந்தோஷமாகத்தான் இருக்கேன் அக்கா வெளியில் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நடக்குது இங்கே, ஒன்றும் புரியலை போங்கடா. நோட்டு, ஆமாண்ணா நோட்டு, இது எழுதுகிற நோட்டு, படிப்பு சம்மந்தமாக. ஓகே பை அம்மா, குட் நைட், thank you அம்மா, congratulation to all, thank you, take care அம்மா. இந்த புள்ள ரொம்ப இங்கிலீஷ் பேசுது, எனக்கே இங்கிலீஷ் படிக்க தெரியாது. சரி சுரேந்தர், போய் நிம்மதியாக தூங்குங்க. நோட்டு தான் அண்ணா, அது பெரிய long size note, unruled note. அதில் ஒரு ஃப்ளவர் இருந்தது, ரோசாப்பூ. சரி அது இருக்கட்டுமேனு வச்சேண்ணா. சரி, லைவில் இருக்கும் அனைத்து அன்பு குட் நைட் அம்மா. ஓகே ஓகே தங்கம், போய் தூங்கு. தூங்க போறியாக்கா? ஏன் அழகு? மம்மி டேக் ரெஸ்ட் ப்ளீஸ். நான் ரெஸ்ட்டில் தாம்மா இருக்கேன், ரெஸ்ட்டில் தான் இருக்கேன். நீ முதல்ல ஃபீவர் இருக்குன்னு சொன்ன, டேப்லெட் போட்டேன், ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், மாத்திரை போட்டு தூங்கு. ஒழுங்காக வேலையில் வந்து ரொம்ப மனசை செலுத்தி நல்ல பேர் வாங்கிட்டு நல்லா வேலை செஞ்சுட்டு வா போ. எந்த ப்ராப்ளமும் வைக்காமல் கொண்டு போய் உன்னோட ஒர்க்கை முடி. கேட்டியா? தூங்க போனால் தூங்குங்கக்கா. நீ தூங்க போறியா அழகு? Raja take care bye good night சொல்லிட்டாங்க. அழகு நீ தூங்க போறியா? போய் தூங்கு, தூக்கம் வந்தா. டேவிட் அட்வான்ஸ்டாக குட் நைட் சொல்லிட்டாரு, அதான் நல்ல பிள்ளைக்கு அடையாளம். ஏன்னா ஏற்கனவே வந்து கமெண்ட் பண்ணதுக்காக அடி வாங்கியிருக்காரு. பைத்தியம், மிஸ் you, பாய். இந்த பிள்ளைகளை நம்மளே பைத்தியமாக்கிருங்க போல. தான் பாடும் கீதங்கள் நீயே நீதான் நான் உள்ள லைட்டை போட்டு கமெண்ட்டை படிச்சுட்டு இருக்கேன். பாப்பா வெளியில் போய் உட்காந்துருக்கு, பாவம் கொசு கடிக்க போகுது. குட் நைட் தயிர் சாதம். சரி ஓகே மௌனிகா, அனாமிகா. அனாமிகாவுக்கு வந்து வேறு பேர் வைக்கணுமே நான். சரி நாளைக்கு யோசிச்சு சொல்கிறேன். ஓகே அழகு, நான் போய் தூங்குறேன். மிஸ் you ராஜா. இன்னைக்கு நான் தங்கம் லைவுக்கு வரவே இல்லை. அதனால் என்ன நடந்தது எனக்கு தெரியாது. Mummy miss you love you. Okay Anika, miss you love you too. ஒழுங்கா நல்ல முறையில் வேலை செஞ்சுட்டு வா. அதெல்லாம் உனக்கு தெரியும், நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. டேப்லெட் போட்டு தூங்கு, நானும் தூங்க போகிறேன். ஓகே பாய். சரியக்கா பாய். தயிர் சாதம் பாய். Okay okay. Pradeep mummy பைத்தியம் பிரதீப்பா? ஓ இது லூஸு. சரி சரி சரி. அப்போ பைத்தியத்துக்கும் லூஸுக்கும் இடப்பட்ட நான் இருக்கேனே, நான் என்ன கிறுக்கா? நீ என்ன மெண்டலா? How is Pavi mummy? Ah super. வெளியில் மொபைல் யூஸ் பண்ணிகிட்ருக்கா, ஃப்ரெண்டோட பேசிகிட்ருக்கா, சுவாதியோட. நீ நல்லா இருக்கல்ல, நீ தான் உனக்கு உடம்புக்கு முடியலன்னு சொல்கிற. பார்த்துக்கோ பார்த்துக்கோ, ரெஸ்ட் எடு, தூங்கு. நான் வைக்கிற மணி 11 மணி ஆச்சு. இதெல்லாம் ரொம்ப தப்பு, 11 மணி வரைக்கும்.